அல்லாஹுவினால் நமக்கு வழங்கப்பட்டிருக்கிற சட்டங்கள் நிறைவானதும் அழகான சட்டங்களாகும். இஸ்லாமிய சட்டங்களின் மீதான, இஸ்லாமிய வாழ்க்கை வழிமுறைகள் மீதான எதிர்ப்பு பார்வை ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் இஸ்லாமிய எதிரிகளுக்கு தொடர்ந்து இருந்து கொண்டே இருந்திருக்கிறது. வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைக்கிற பொழுது இஸ்லாத்தினுடைய தனித்துவத்தை, இஸ்லாத்தினுடைய தனி அதிகாரத்தை, முஸ்லிம்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற தனியார் சிவில் சட்டங்களை குறைபடுத்துவதற்கும் விமர்சிப்பதற்கும் அதை மாற்றி அமைப்பதற்கும் அதன் அதிகாரத்தை திருத்தி அமைப்பதற்கும் ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் இந்த முயற்சிகள் செய்யப்பட்டு கொண்டே இருக்கிறது. மத்தியில் ஆட்சி செய்து கொண்டிருக்கிற இந்த பாசிச அரசாங்கம் தொடர்ந்து இஸ்லாமிய தனியார் சட்டத்தின் மீது, முஸ்லிம்களினுடைய தனி உரிமைகளின் மீது, முஸ்லிம்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற தனியார் சட்டங்களின் மீது தொடர்ந்து தாக்குதல்களை முன்வைத்துக் கொண்டே இருக்கிறது. நம்முடைய நிக்காஹ் சட்டம், தலாக்கினுடைய சட்டம், ஹுலாவினுடைய சட்டம், இப்படி அடுத்தடுத்து இஸ்லாமிய சட்டங்களின் மீதான ஒரு தொடர் தாக்குதல்களை இந்த அரசு செய்து கொண்டே வருவதை நாம் தொடர்ந்து கவனித்து வருகிறோம். அதன் வரிசையில் இன்றைக்கு சங்கிகளின் கழுகு பார்வை இஸ்லாமிய தனியார் சட்டமான வக்ஃபு சொத்துக்களின் மீது விழுந்திருக்கிறது. இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் பேசு பொருளாக, ஊடகங்களில் விவாத பொருளாக, இன்றைக்கு முஸ்லிம்களுடைய கவனத்தை ஈர்த்திருக்கிற ஒரு முக்கியமான பிரச்சனையாக இந்த வக்ஃபு விவாதம் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. முஸ்லிம்களை பொறுத்தவரையில் ஏதோ சட்ட திருத்தம் கொண்டு வருகிறார்களாம், வக்ஃபு சம்பந்தமான சட்டங்கள். நம்முடைய பலகீனமே என்னன்னு சொன்னா, இஸ்லாமிய சமுதாயத்தின் மீது எதிரிகள் தாக்குதல் தொடுக்கிற பொழுது அதை எதிர்க்க வேண்டும் அல்லது அதை எப்படி எதிர்க்க வேண்டும் என்பதற்கான வியூகங்களை அமைப்பது, அதற்கான சக்திகளை திரட்டுவது, இது ஒரு பக்கம் இருந்தாலும் அடிப்படையாக அது என்னவென்றே தெரிகிறதில்லை. அதுதான் பிரச்சனை.
நம்ம சமுதாயத்தினுடைய பலகீனம் அது. வக்ஃபுனா என்னங்கிறது எத்தனை பேர்களுக்கு தெரியும்? இன்றைக்கு அவர்கள் முன் கொண்டு வந்திருக்கிற இந்த சட்ட திருத்தம், வக்ஃபு போர்டுல வக்ஃபு சட்டங்கள்ல திருத்தம் கொண்டு வருவதற்கான நாடாளுமன்றத்துல தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. அதுக்காக ஒரு நிலைக்குழு, நாடாளுமன்றத்தினுடைய நிலைக்குழுவினுடைய ஒப்புதலுக்கும் கவனத்திற்கும் இந்த திருத்தங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இது ஏதோ ஒரு சாதாரணமாக நடக்கிற நிகழ்வல்ல. முஸ்லிம் சமுதாயத்தினுடைய எதிர்காலத்தை, இருப்பை கேள்விக்குறியாக்குகிற ஒரு மிக மோசமான ஒரு சூழ்ச்சிக்கான திட்டம் இது. நிக்காஹினுடைய சட்டங்கள்ல, தலாக்கினுடைய சட்டங்கள்ல, ஹலாவுடைய சட்டங்கள்ல அடுத்தடுத்து கை வைத்து அவர்கள் இன்றைக்கு வக்ஃபு சொத்துல வந்து நிற்கிறாங்க. நம்ம ஏற்கனவே முன்னாலேயே சொன்னோம், இவர்களுடைய அடுத்த டார்கெட்டு கண்டிப்பாக வக்ஃபாகத்தான் இருக்கும். வக்ஃபு சொத்துக்களின் மீது இவர்களுக்கு எப்பொழுதுமே ஒரு கழுகு பார்வை இருந்து கொண்டே இருக்கிறது. முஸ்லிம்களுடைய வக்ஃபு சொத்துக்கள்ங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. நீங்க கேட்டு ஆச்சரியப்படுவீங்க, ராணுவம் ரயில்வேக்கு அடுத்தபடியாக அதிகமாக சொத்து இருக்கிற ஒரு துறை முஸ்லிம்களுடைய வக்ஃபு சொத்து தான். மூன்றாவது, இந்தியாவுல மூன்றாவது துறை ஒரு பெரிய சொத்து வச்சிருக்குன்னு சொன்னா அது வக்ஃபு துறை தான். விடுவார்களா? ராணுவம் ரயில்வேக்கு பின்னால இவ்வளவு பெரிய சொத்துக்களை முஸ்லிம் சமுதாயம் வைத்திருக்கிறார்கள். முஸ்லிம் சமுதாயத்தினுடைய வக்ஃபு சொத்துக்கள், அதை களவாண்டுவதற்கும் திருடுவதற்கும் அதை பறிப்பதற்குமான முயற்சிகளை சட்டங்களை துணை கொண்டும் நீதிமன்றங்களை துணை கொண்டும் அதிகாரத்தை துணை கொண்டும் அந்த சொத்துக்களை திருடுவதற்கான முயற்சியில இன்றைக்கு சட்ட திருத்தத்தை கொண்டு வருவதற்கான ஒரு பெரிய விஷயத்தை முன்னெடுத்திருக்கிறார். நம்ம எதிர்க்கணும், அடுத்து என்ன செய்யணும், இதை எப்படி எதிர்கொள்ளணும், இது ஒரு பக்கம் இருந்தா கூட குறைஞ்சபட்சம் வக்ஃபுனா என்ன, வக்ஃபு அது எப்படி முஸ்லிம் சமுதாயத்தினுடைய பிரச்சனை என்ன, இதை இவர்கள் இந்த சட்டத்தை கொண்டு வந்து அமல்படுத்தினா அதனுடைய விளைவுகளாக நம்ம என்னென்ன சந்திக்க வேண்டியது இருக்கும். அதிகாரங்களுக்கு நம்முடைய சுய அதிகாரத்தை, ஷரீஅத் நமக்கு தந்திருக்கிற சுயமான இந்த அதிகாரத்தை பறித்து ஆட்சி அதிகாரிகள் கையில கொடுத்து அவர்கள் திருடுவதற்கான முயற்சியில் தான் இதை முதல் முதலாக அவர்கள் இந்த இந்தியாவில் செய்து காட்டியது. பாபர் மஸ்ஜிதை அவர்கள் செய்த இந்த முறையைத்தான். இதனுடைய பின்னணியில் ஒரு பாபர் மஸ்ஜித் அல்ல, பாபர் மஸ்ஜித் மீதான அவர்களுடைய பார்வை விழுந்தது. இவ்வளவு பெரிய சொத்துள்ள ஒரு வக்ஃபு சொத்து இருக்குது என்று விழுந்து அதை எப்படியோ முஸ்லிம்களிடமிருந்து நீதிமன்றத்தினுடைய துணையை கொண்டு அவர்கள் பறித்துக் கொண்டார்கள்.
எத்தனையோ கட்ட பஞ்சாயத்தை எல்லாம் நடத்தி ஒரு கட்டத்தில் முஸ்லிம்கள்ட்ட இருந்து அபகரிச்சுட்டாங்க அந்த இடத்தை. இது ஒரு பாபர் மஸ்ஜித் பிரச்சனை அல்ல. இதற்கு பின்னால் பாபர் மஸ்ஜிதை போல நிறைய வக்ஃபு சொத்துக்களின் மீதான இவர்களுடைய அடுத்தடுத்த பார்வை இருக்கிறது. அதற்காக திட்டமிட்டு கொண்டு வந்திருக்கிற இந்த தீர்மானம் என்பது வக்ஃபு சொத்துக்களில் திருத்தம் வேண்டும், வக்ஃபு சட்டங்களில் திருத்தம் வேண்டும் என்று சுமார் 40 திருத்தங்களை கொண்டு தீர்மானம் நிறைவேற்றுவதற்கான நாடாளுமன்றத்தில் பெரும் முயற்சியை முன்னெடுத்திருக்கிறது இந்த சங்கி கும்பல். அடுத்தடுத்து தாஜ்மஹால், குத்துபு மினார், டெல்லி ஜும்மா மஸ்ஜித், முஸ்லிம்களுடைய அடுத்தடுத்த பெரும் வக்ஃபு சொத்துக்கள். நான் சொன்னது போல எல்லாம் ஆச்சரியப்படுற அளவுக்கு முஸ்லிம் சமுதாயத்திற்கு இவ்வளவு வக்ஃபு சொத்துக்கள் இருக்கிறது. கிட்டத்தட்ட 7 லட்சம் வக்ஃபு சொத்துக்கள் இந்தியாவில் இருக்கிறது முஸ்லிம்களுக்கு. 9 லட்சம் ஏக்கர் கணக்கில் நிலம் மட்டுமே இருக்கிறது வக்ஃபு சொத்தா முஸ்லிம்களுக்கு. விடுவார்களா? கண்டிப்பாக இதை அபகரிப்பதற்கான எல்லா வேலையையும் அவர்கள் அதிகாரம் என்ற ஒரு பெரிய சூட்சுமத்தை மறைத்துக் கொண்டு அவர்கள் அதை செய்வதற்கான எல்லா வேலையும் செய்கிறார்கள். என்ன கொண்டு வந்திருக்கிறாங்க அந்த திருத்தத்தை பொறுத்த வரைக்கும்? என்ன திருத்தணுங்கிறான்? 40 திருத்தங்கள் அதில் வக்ஃபு சொத்துல செய்யணுங்கிறான். முதல்ல என்னன்னா, முதல் விஷயமே வக்ஃபு சொத்துல ஒரு பிரச்சனைன்னு சொன்னா அதை வக்ஃபு வாரியம் தீர்க்கக்கூடாது. இதுவரைக்கும் வக்ஃபு வாரியம் தான் பேசப்பட்டுச்சு. வக்ஃபு சொத்துல ஒரு பிரச்சனைன்னா யார் பேசுவா? வக்ஃபுங்கிறது முஸ்லிம்களுடைய சொத்து, எங்களுடைய சொத்து. அதுக்குன்னு ஒரு வாரியம் இருக்குது, முறையாக அது அமைக்கப்பட்டிருக்கிறது. 1950க்கு முன்னால் இருந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. 1995 அது பாதுகாப்பாக உத்தரவாதப்படுத்தப்பட்டிருக்கிறது. முஸ்லிம்களுடைய தனியார் அது விஷயம். அது ஒரு பிரச்சனைன்னா நீ நீதிமன்றத்துக்கு வாங்குறான். என்னமோ நீதிமன்றத்தில் பூரா எல்லாருமே எல்லாம் சரியான நீதிபதிகளாக இவர்கள் கடந்த காலங்களில் நீதிமன்றத்தை வச்சு எப்படியெல்லாம் முஸ்லீம்களை வஞ்சிச்சார்கள், முஸ்லீம்கள் மேல அநியாயத்தை கட்டவிழ்த்து விட்டாங்க, முஸ்லீம்கள் சொத்தை பிடுங்குறாங்க, முஸ்லீம்களை தூக்கில ஏத்துனாங்க. இவர்களுடைய கடந்த கால நீதித்துறை என்பது கேள்வி கூத்தானது. ஆனா இப்ப என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, வக்ஃபுல ஒரு பிரச்சனை வந்துச்சா, வக்ஃபு சொத்துல ஒரு பிரச்சனை வந்துச்சா, வக்ஃபு வாரியம் பேசக்கூடாது, நீதிமன்றம் தான் பேச வேண்டும். நீதித்துறைக்கு நீ கொண்டு வா. ஒரு சொத்து அது வக்ஃபு சொத்தா இல்லையாங்கிறத வக்ஃபு வாரியம் உரிமை கொண்டாட முடியாது, மாவட்ட கலெக்டர் உரிமை அவர் தான் சொல்லணுமா. மாவட்ட கலெக்டருக்கு அந்த அதிகாரத்தை கொடுக்குது, நீதித்துறைக்கு அந்த அதிகாரத்தை கொடுக்குது. சுருங்க சொல்வதானால் அதிகார வர்க்கத்தை பூராவும் தன்னுடைய ஏவல் வர்க்கமாக வைத்துக் கொண்டு கொல்லப்புற வழியாக முஸ்லிம் சொத்துக்களை திருடுவதற்கான முயற்சிகளை மத்திய அரசாங்கம் கையில் எடுத்திருக்கிறது.
ஒரு பெரிய சூழ்ச்சி திட்டத்தோடு இன்றைக்கு வக்ஃபு சொத்துக்கள் பதியப்பட வேண்டும். அவர்கள் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிற திருத்தங்கள்ல ஒண்ணு, அதற்கான தீர்மானங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அது பதியப்படணும். 100 வருஷம் 150 வருஷம் முன்னால் உள்ள எத்தனையோ சொத்துக்கள், அதனுடைய ஆவணங்கள், அதனுடைய ஆதாரங்கள் கோர்ட்ல கொண்டு போய் நம்ம பதியணும். மாவட்ட கலெக்டர்கிட்ட போய் பதியணுமா? ஒரு சொத்து ஒருத்தர் வக்ஃபு சொத்து இருக்குன்னா மாவட்ட கலெக்டர்கிட்ட போய் நீ பதியலாம், அவங்கள்ட்ட பதியணுங்கிறான். அதுக்கான ஆதாரங்கள் இல்லைன்னு சொன்னா எதிராக ஒருத்தர் கேஸ் கொடுத்தான்னு சொன்னா அவனுக்கு சாதகமாக அந்த சொத்தை கொடுப்பதற்கான எல்லா முன்னுதாரணங்களும் இந்தியாவில் நடந்திருக்குது. நடக்காத விஷயம் கிடையாது. சரியான ஆவணங்கள் நீ கொண்டு வாங்கலாம். ஒரு சொத்தை கொண்டு வந்து நீ கலெக்டர்கிட்ட வந்து மாவட்ட ஆபீஸ்ல வந்து நீ பதிக்கலாம் வக்ஃபு சொத்தை. சுருக்கமா வக்ஃபோர்டுடைய உறுப்பினர்கள் முஸ்லிம்கள் மட்டும்தான் இருந்தார்கள், இருக்கிறார்கள். அந்த சட்டத்தை திருத்தி நான் முஸ்லீமும் வக்ஃபோர்டு உறுப்பினர்களாக இருப்பாங்க கொண்டு வராங்க. இன்னைக்கு அவர்கள் கொண்டு வந்திருக்கிற அத்தனை சட்டங்களினுடைய சூழ்ச்சியை நீங்க பார்த்தீங்கன்னா வக்ஃபோர்டுடைய முழுமையான அதிகாரத்தை எடுத்துவிட்டு இவர்கள் நினைத்தால் எந்த வக்ஃபு சொத்தின் மீதும் ஏதாவது ஒரு கேஸை போட்டுவிட்டு அந்த வக்ஃபு சொத்தை நீதிமன்றத்தினுடைய அதிகாரத்தினுடைய துணையை கொண்டு சர்வசாதாரணமாக சாதகமாக எழுதி வாங்குவதற்கான எல்லா வேலைகளையும் செய்கிறார். இது ஏதோ ஒரு சாதாரணமாக வக்ஃபு சொத்தினுடைய திருத்தம், சட்டத்தை திருத்த சொல்றான் என்பதை மாத்திரம் சொல்லிட்டு நம்ம கடந்து போக முடியாது. இதற்கு பின்னால பெரிய அளவுல சதி திட்டங்கள் முஸ்லிம்களுக்கு எதிராக தீட்டப்படுகிறது. முஸ்லிம்களுடைய வக்ஃபு சொத்துக்களை பறிப்பதற்கான எல்லா முயற்சிகளும். ஏன்னா இந்த சமுதாயத்திற்கு இருக்கிற வக்ஃபு சொத்துக்களை போல அல்லது வக்ஃபு சொத்துக்களுக்கான சட்டங்களை போல அல்லது வக்ஃபு சொத்துக்கள் பாதுகாக்கப்படுவதற்கான பேணுதலை போல வேற எந்த சமுதாயத்திலேயும் கிடையாது. அவ்வளவு தூரத்திற்கு பள்ளிவாசலுக்காக வக்ஃபு செய்யப்பட்ட ஒரு சின்ன மரக்கட்டையாக இருந்தாலும் கூட அந்த மரக்கட்டை வித்து போகிற வரைக்கும் வக்ஃபு செய்தவர் எந்த நியத்துல வக்ஃபு செஞ்சாரோ அதுக்கு தான் பயன்படுத்தார். அதை எடுத்து இன்னொரு நல்ல காரியம் சொல்லி பயன்படுத்துவதற்கு மார்க்கம் அனுமதிக்கல. அவ்வளவு தூரத்திற்கு இஸ்லாம் வக்ஃபு சட்டங்கள் அமைச்சிருக்குது. வக்ஃபு பள்ளிவாசலாக இருக்கட்டும், மதரசாக்களாக இருக்கட்டும், எது எதெல்லாம் வக்ஃபு செய்யப்பட்டிருக்கிறதோ வக்ஃபு சொத்துக்களுக்கான இஸ்லாத்தினுடைய சட்டம் அவ்வளவு கடினமானது, அவ்வளவு பேணுதலாக. பள்ளியினுடைய கரண்டை பயன்படுத்துறதுல இருந்து, பள்ளியினுடைய தண்ணீரை பயன்படுத்துறதுல இருந்து, பள்ளிவாசலுக்காக விரிக்கணும் விரிப்பு வாங்கி கொடுத்தவர், அவர் விரிப்பு தான் வாங்கி கொடுத்திருக்கிறார். விரிப்பு வாங்கி அவர் நியத்து பண்ணி கொடுத்துட்டாரு. பின்னால் அந்த விரிப்பு சரியில்லை என்று மாற்றுவதாக இருந்தால் கூட அது வக்ஃபு செய்தவரிடத்தில் அனுமதி கேட்கப்பட வேண்டும் மார்க்கம் சொல்லுது.
வக்ஃபுனுடைய விஷயங்கள்ல இஸ்லாம் அவ்வளவு தூரத்திற்கு கடுமையான சட்டங்களை முன்வைத்திருக்கிறது. நம்ம நினைச்சபடியெல்லாம் வக்ஃபு சொத்தை பயன்படுத்த முடியாது. வக்ஃபு செய்தவர் என்ன நிய்யத்தில் கொடுத்தாரோ அந்த நிய்யத்தில் பயன்படுத்தப்பட வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வக்ஃபு சொத்துக்கான நிபந்தனைகள், அது சம்பந்தமான சட்டங்கள், ஷராயித்துகள், மார்க்கத்தில் அது விஷயமான பேணுதல்கள், அதை ஆர்வப்படுத்தி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை எவ்வளவு தூரத்துக்கு ஆர்வப்படுத்தினார்கள். எவ்வளவு தூரத்திற்கு ஆர்வப்படுத்தி இருந்தால் இந்த சமுதாயம் வக்ஃபு இவ்வளவு தூரம் வக்ஃபு செஞ்சிருக்கிறாங்க நம்முடைய முன்னோர்கள். அல்லாஹ் அக்பர். தான் சம்பாதிக்கிற சொத்துல இருந்து தனக்கு போக பயனுள்ள மார்க்கம் அடையணும், மக்கள் அடையணும், எல்லா மக்களும் பயனடையணும் என்பதற்காக இந்த சமுதாயத்தினுடைய மூத்தோர்கள், முன்னோர்கள், பெரியோர்கள் எவ்வளவு சொத்துக்களை வக்ஃபு செஞ்சிருக்கிறாங்க. தமிழகத்துல எத்தனை சொத்துக்கள், அல்லாஹ் அக்பர். ஹஜ்ஜு கமிட்டியாக இருக்கட்டும், இன்னைக்கு இத்தனை ஆஜிகள் வந்து போய் தங்குகிற பயன் தரக்கூடிய அளவுக்கு இருக்கிற அந்த ஹஜ்ஜு கமிட்டி, அதே மாதிரி திருச்சி ஜமால் முகமது காலேஜ், அதே மாதிரி இங்க சித்திக் சரா என்று சொல்லுகிற சென்ட்ரல் பக்கத்தில் இருக்கிற எத்தனையோ முஸ்லிம்களுக்கு பயன்படணுங்கிற நல்லுள்ளம் கொண்டவர்கள் பெரிய பெரிய சொத்துக்களை இந்த சமுதாயத்திற்காக, இந்த மக்களுக்காக, கல்வி தரத்திற்காக, மருத்துவத்திற்காக, எத்தனை விஷயங்களுக்காக எல்லாம் அல்லாஹ் இந்த சமுதாயத்தினுடைய முன்னோர்கள். என்ன வக்ஃபுங்கிறது அப்படி நம்முடைய முன்னோர்களா இஸ்லாம் இவ்வளவு தூரம் அதற்குன்னு வேற எந்த மதத்திலேயும் இவ்வளவு தூரம் சட்ட ரீதியாக இதை பாதுகாப்பதற்கான எந்த முகாந்திரமும் எந்த சட்டமும் வேறு எந்த மதத்திலேயும் கிடையாது. இஸ்லாமிய வக்ஃபுங்கிறது அவ்வளவு முக்கியமானது. பள்ளிவாசலுடைய பொருளாக இருக்கிற ஒரு சின்ன ஒரு ரூபாய் பெருமானம் உள்ள பொருளாக இருந்தாலும் கூட அதை தவறாக பயன்படுத்துகிற பொழுது, வக்ஃபு சொத்துக்களை தவறாக பயன்படுத்துகிற பொழுது ஏற்படுகிற விளைவுகள் அவ்வளவு மோசமான. இஸ்லாமிய ஹிலாஃபத்துல ரொம்ப பெரிய அளவுல வாழ்வாங்கு வாழ்ந்த ஒரு அப்பாசிய ஹிலாஃபத்து தான். அப்பாசிய ஹிலாஃபத்து அழிஞ்சு போன 130 வருஷம் இஸ்லாமிய அப்பாசிய ஹிலாஃபத்து வீழ்ந்ததற்கான காரணத்தை எழுதுவார்கள். பள்ளிவாசலுக்கு சொந்தமான ஒரு வக்ஃபு சொத்து அத்தர் பாட்டில், இதை அவர்கள் துஷ்பிரயோகம் செய்து மிஸ்யூஸ் பண்ணதுனால, தவறாக பயன்படுத்தியதுனால 130 வருஷம் ஹிலாஃபத்தை அல்லாஹ் ஒண்ணுமில்லாம ஆக்கிட்டான்னு எழுதுவாங்க. ஒரு மஸ்ஜிதுக்கு சொந்தமான அத்தர் பாட்டிலாக இருந்தால் கூட அது வக்ஃபு என்றாகிவிட்டார். அதில் ஜனாதிபதி உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட ஒரு வக்ஃபு பொருள் வந்துச்சு, ஜெய்தூன் என்ன. அந்த வக்ஃபு பொருளை மக்களுக்கு பங்கு வைக்கிறாங்க, கஷ்டப்படுறவங்களுக்கு, ஏழைகளுக்கு அதை பங்கு வச்சு கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு அதனுடைய கவர் அதை எடுத்து தூர போட்டாங்க. சின்ன புள்ள, உமர் ரலியல்லாஹுடைய மகனார் சின்ன புள்ள தான், அவர் எடுத்து அந்த கவரை எடுத்து அதில் இருந்த தூர போடப்பட்ட கவர் அது, அதில் இருக்கிற அந்த ஜெய்தூன் எண்ணெய் லேசாக அதை எடுத்து தலையில தேய்ச்சிட்டார். உமர் ரலியல்லாஹு மகனுடைய தலையை பார்க்குறாங்க, ஜெய்தூன் எண்ணெய் தேய்ச்சதுனால அப்படியே தலை முடிய மின்னுகிறது. பொதுவாக ஆயில் தேய்ச்சா மின்னும் இல்லையா? எப்படின்னு கேட்டாங்க. இல்லை, அந்த இதுல இருந்து எடுத்து தேய்ச்சி அந்த சின்ன பையன் சொன்னார். உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, என் மகனுக்கு மொட்டை அடிச்சுட்டு வாங்கன்னு சொன்னாங்க. மகனுக்கு மொட்டை அடிக்க சொல்லிட்டாங்க. அது தூர போடப்பட்ட ஒரு சாதாரணமான ஆயிலாக இருந்தாலும் அந்த கவரில் ஒட்டி இருந்ததை கூட நீ பயன்படுத்துவது உனக்கு ஹராமுன்னா. அதுக்கு உரிமைஸ்தர்கள் இருக்கிறாங்க, அதுக்கு உரிமையாளர்கள் இருக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹுடைய மகன் தன்னுடைய ஜிப்பா கிழிஞ்சிருக்குது, எனக்கு ஒரு நல்ல ஜிப்பா வாங்கித்தாங்கன்னு வாப்பாட்ட கேட்டப்போ உமர் ரலியல்லாஹு நிதி அமைச்சருக்கு ஒரு கடிதம் எழுதி, எனக்கு ஒரு 3 ரூபாய் கொடுங்க கடனாக வக்ஃபுல இருந்து, நான் என் பிள்ளைக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும்னு கேட்டப்ப ஒரு மாதம் தவணையில் கொடுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க ஜனாதிபதி. திருப்பி கேட்டாங்க, உங்களுடைய நிலைமை நினச்சா எனக்கு ரொம்ப கண்ணீரும் வருத்தமாக இருக்கிறது, ஆனால் வக்ஃபு சொத்துல இருந்து 3 ரூபாய் உங்களுக்கு நான் கடன் கொடுக்குறேன், ஆனால் ஒரு மாசத்துல திருப்பி தருவதாக சொல்கிறீர்கள், ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் உயிரோடு இருப்பதாக உத்தரவாதம் கொடுப்பீங்களா? ஒருவேளை மூத்தாயிட்டா இந்த 3 ரூபாய் வக்ஃபு சொத்துக்கு யார் பொறுப்புன்னு கேட்டாங்க. நிதி அமைச்சர் உமர் ரலியல்லாஹு கேட்குறாங்க. சின்ன விஷயம் இல்லை பெருமை. வக்ஃபு சொத்துல நான் எதுக்கு சொல்றேன்னா, நம்ம மார்க்கத்துல இவ்வளவு தூரம் தீனுக்காக, தீனுடைய சேவைகளுக்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முத முதல்ல மதீனாவிற்கு வந்த பொழுது ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, மக்கள் தண்ணி இல்லாம கஷ்டப்படுறாங்க, வேறு ரூமான ஒரு கிணறு இருக்குது மதீனால, அதை வாங்கி முஸ்லீம்களுக்கு வக்ஃபு செய்யலன்னு சொன்னாங்க. முத முதல்ல முஸ்லீம்களுக்காக தண்ணீர் வாங்கி கொடுத்து வக்ஃபு செஞ்சது ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு. வேறு ரோமாங்கிற கிணறை வாங்கி முஸ்லீம்களுக்காக வக்ஃபு செய்தாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 4 பெண் மக்கள்ல 2 பெண் மக்களை அடுத்தடுத்து ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹுவுக்கு நிக்கா செஞ்சு வச்சாங்க. தன்னுடைய 2 மகளை நிக்கா செஞ்சு வைக்கிறாங்க. முதல்ல ஒரு மகளை நிக்கா செஞ்சாங்க, அவங்க மூத்தாயிட்டாங்க. உடனே மறுபடியும் இன்னொரு மகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிக்கா செஞ்சு வைக்கிறாங்க. இந்த தீனுக்காக வக்ஃபு சொத்தை கொடுத்தவர்கள் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல வந்தாங்க. யா ரசூலல்லாஹ், ஹைபர்ல எனக்கு ஒரு நிலம் கிடைச்சிச்சு. முத முதல்ல வக்ஃபுங்கிறது இங்க இருந்து தான் ஆரம்பிக்குது. ஹைபர்ல எனக்கு ஒரு நிலம் கிடைச்சிச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அதனுடைய அசல் அப்படியே வச்சுக்கோங்க, அதன் மூலமா மற்ற விஷயங்களை வச்சு நீங்க இந்த சமுதாயத்துக்கு பயன் கொடுங்கன்னா. முத முதல்ல தன்னுடைய சொத்தை கொண்டு வந்து வக்ஃபு செஞ்சு சொன்னாங்க. இதன் மூலமா இது சதக்கா செய்யக்கூடாது, அன்பளிப்பும் கொடுக்கக்கூடாது, என் பிள்ளைகள் இதுக்கு வாரிசாக வரக்கூடாது, இதை வக்ஃபாக நான் கொடுக்கிறேன்னு சொன்னாங்க.
ஹதரத் உமர் ரலியல்லாஹு நிலங்களை சொத்து இந்த தீனுக்காக வக்ஃபு கொடுத்தார்கள். இப்படி இந்த சமுதாயத்தில் கடந்த காலங்களில் வக்ஃபு சொத்துக்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தனையோ நிலங்களை, எத்தனையோ விஷயங்களை மஸ்ஜிதுகளுக்காக, மதரசாக்களுக்காக, கான்காக்களுக்காக, மருத்துவமனைகளுக்காக எத்தனை பேர்கள் வக்ஃபு செய்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முத முதல்ல மதீனாவுக்கு உள்ள நுழையிறாங்க. உள்ள நுழைந்தவுடன் பள்ளிவாசல் கட்டணும், மஸ்ஜிது கட்டணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு நஜ்ஜாருடைய குடும்பத்தை சார்ந்த ரெண்டு பிள்ளைகளுக்கு சொந்தமான இடம் இருந்துச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் விலை பேசினாங்க. அந்த ரெண்டு பிள்ளைகளும் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய பள்ளிக்காக நாங்க இதை ஃப்ரீயா கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஃப்ரீயா கொடுக்குறேன்னா ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, இல்லை இல்லை, அந்த வக்ஃபுல எங்களுக்கும் பங்களிப்பு, நாங்க விலை கொடுத்து தான் வாங்குவோம் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் ரலியல்லாஹு அந்த பிள்ளைகள்கிட்ட விலை கொடுத்து வாங்கி அதை அந்த இடத்தை மதீனாவுக்கு மஸ்ஜிதுக்காக வக்ஃபு செய்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படி வக்ஃபுனுடைய சட்டங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரம்பத்தில் அதை ஆர்வப்படுத்தினாங்க. வக்ஃபு செய்யறதுனால ஏற்படக்கூடிய பயன்பாடுகள் என்ன, பிரயோஜனம் என்ன என்றெல்லாம் அதற்காக இஸ்லாத்துல சட்டங்கள் வகுக்கப்பட்டுச்சு. அதற்கு சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு நபி தோழர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல வராங்க. வந்து சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், எனக்கு நிறைய சொத்து இருக்குது, ஒரே ஒரு பெண்மகள் தான், என் சொத்தை பூரா நான் பள்ளிவாசலுக்கு கொடுக்கலாம்னு நினைக்கிறேன், தீனுக்கு கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இல்லை அப்படி செய்யாதீங்க, முழுசா நான் ஏத்துக்க மாட்டேன், யாரும் 3ல 2 நீங்க எடுத்துக்கங்க, இல்லை ஏத்துக்க முடியாது, இல்ல பாதி சொத்தையாவது எடுத்துக்கங்க. கடைசி வரைக்கும் மறுத்தார்கள். கடைசியா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொன்னார், 3ல 1ஆவது எடுத்துக்கங்கன்னாங்க. 3இல் 1 கூட அதிகம்தான், ஆனாலும் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லிட்டு சொன்னாங்க, உங்களுடைய வாரிசுகளை அடுத்தவர்கள்ட்ட கையேந்திர நிலைக்கு விடுறதை விட அவர்களை தன்னிறைவோடு விட்டுட்டு வாங்க, அதுதான் அல்லாஹ்வுக்கு பிடிக்கும் என்று சொன்னார்கள். இந்த ஹதீஸில் இருந்துதான் ஒருவர் தன் சொத்தை பள்ளிவாசலுக்கோ மஸ்ஜிதுக்கோ மதரசாவுக்கோ எழுதி வைப்பதாக இருந்தால் கூடுன பட்சம் அதற்கு பெயர் வசியத்துன்னு சொல்லுவாங்க. 3ல 1 வரைக்கும் அதை எழுதி வைக்கும். முழுசா எழுதி வைக்கிறாரு. சில நேரங்கள்ல பிள்ளைகள் தேவை உள்ளவங்களா இருப்பாங்க. ஆனா இவர் வம்புத்தனமாக வேணும்னே கோபத்துடன் பிள்ளைகளுக்கு கிடைக்கக்கூடாதுன்னு அப்படி கோபமான முறையில் பள்ளிவாசலுக்கு எழுதி வச்சுட்டு போனவங்களா இருக்கிறாங்க, மதரசாக்களுக்கு எழுதி வச்சுட்டு போனவங்க இருக்கிறாங்க. பிள்ளைகள் மேல உள்ள கோபத்தில் கூடுமான்னு அப்படி எழுதி வச்சா சட்ட ரீதியாக கூடும். ஆனால் அது பெரிய பாவம். வக்ஃபாக இருந்தாலும் கூட பிள்ளைகள் தேவை உள்ளவர்களாக இருக்கிற பொழுது அந்த பிள்ளைகளுக்கான தன்னிறைவான விஷயங்கள்ல கவனம் செலுத்தணும் மார்க்கம் சொல்லுது. எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வக்ஃப் ஆர்வப்படுத்தினாங்க, அல்லாஹ்வுக்காக வக்ஃப் செய்யணும்னு ஆர்வப்படுத்தினாங்க.
ஆயுதங்களை வக்ஃபு செஞ்சாங்க, அவங்கள்ட்ட என்ன இருந்துச்சோ அதை வக்ஃபு செஞ்சாங்க. இப்படி சமுதாயத்திற்காக கிணறு தோண்டினாங்க, ஆறு செய்து கொடுத்தார்கள். இன்றைக்கும் அவர்களுடைய பயன்பாடுகள், இன்றைக்கும் நீங்க மக்காவுக்கு போனால் அரஃபா மைதானத்தில் நீங்க பார்க்கலாம், ஜுபைதா கால்வாயின்னு சொல்லிட்டு ஒரு கால்வாய் உண்டு. எங்க இருந்தது? ஹஜ்ஜிக்கு வந்த நேரத்தில் ஹாரூன் ரஷீத் பாதுஷாவினுடைய மனைவி ஜுபைதா அம்மா ஈராக்கிலிருந்து ஹஜ்ஜிக்கு வந்த பொழுது அரஃபாவுடைய மைதானத்தில் பல பேர்கள் தண்ணீர் இல்லாமல் கஷ்டப்பட்ட பொழுது தனக்கு ஆட்சியும் அதிகாரமும் பொருளாதாரம் இருக்கிற அந்த அம்மா முடிவு செய்தார்கள், ஹஜ்ஜை முடிச்சிட்டு போய் இனி வரக்கூடிய ஹாஜிகளுக்கு தண்ணீர் பிரச்சனை இருக்கக்கூடாது என்று ஈராக்கில் உள்ள நதிகளை எல்லாம் ஒன்று சேர்த்து கொண்டு வந்து தாயிஃபில் ஒன்று சேர்த்து அதன் வழியாக ஹஜ்ஜில் உள்ள ஹாஜிகளுக்கு பயன் தர வேண்டும் என்று ஒரு பெரிய கால்வாய் அமைத்து இன்றைக்கும் ஜுபைதா கால்வாய் என்று அதற்கு பெயர் சொல்லப்படும். இந்த மக்களுக்காக வக்ஃபு செய்தார்கள். இப்படி நம்முடைய கடந்த காலத்தினுடைய மக்கள் இந்த தீனுக்காக, மக்களுக்காக, ஏழைகளுக்காக, வறியவர்களுக்காக இப்படி வக்ஃபு செய்து வக்ஃபு செய்த சொத்துக்கள் இன்றைக்கு லட்சக்கணக்கான சொத்துக்களை சர்வசாதாரணமாக இவர்கள் ஆட்சி அதிகாரத்தையும் நீதித்துறையும் அதிகாரத்தையும் கையில் வைத்துக்கொண்டு அதை களவாண்டி விடலாம் என்பதற்கான திட்டத்துடன் அவர்கள் முன்னெடுத்திருக்கிற இந்த வக்ஃபு திருத்த சட்டங்கள் என்பது கண்டிப்பாக இது எதிர்க்கப்பட வேண்டும். இதற்கான எல்லா முயற்சிகளும் முன்னெடுக்கப்பட வேண்டும். இனியுள்ள காலங்களில் வக்ஃபு சொத்துக்கள் அது முறையாக ரிஜிஸ்டர் செய்யப்பட வேண்டும். அதற்கான டாக்குமெண்ட்டுகள், அதற்கான ஆதாரங்கள், இந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப கவனத்துடன் அதை பாதுகாக்கணும், அதை கையாளணும் என்பதற்கு முஸ்லீம் சமுதாயத்திற்கான இது ஒரு எச்சரிக்கை பெருமக்கள். எனவே சின்ன சொத்தாக இருந்தாலும் அது முறையான ஆவணங்களோடு ஆதாரங்களோடு அந்த சொத்துக்களை எதிர்காலத்தில் ரொம்ப கவனத்துடன் அது பாதுகாக்கப்பட வேண்டும். இல்லையானால் நமக்கு எதிராக சாதாரணமாக ஆதாரங்கள் இல்லை அல்லது தவறி போய்விட்டது, கிடைக்கவில்லை என்பதை பயன்படுத்தி நீதிமன்றத்தினுடைய அடக்குமுறை அவர் தங்கள் கையில் வைத்துக் கொண்டு சொத்தை முஸ்லீம் சமுதாயத்திடமிருந்து பறித்து விடுவார்கள் என்பதுதான் அவர்கள் கொண்டு வந்திருக்கிற இந்த தீர்மானம் முஸ்லிம் சமுதாயத்தை எச்சரித்திருக்கிறது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் இந்த சூழ்ச்சிக்காரர்களின் சூழ்ச்சியை விட்டு எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹுவின் சொத்துக்களான அந்த வக்ஃபு சொத்துக்களை அல்லாஹ் பாதுகாப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.